இறைவனுக்கு வணக்கம். பூர நட்சத்திரத்துக்கான வருட பலன். இந்த பூர நட்சத்திரத்துக்கான வருட பலனில் 7/5/2024 முதல் 26/6/2024 வரை புதனுடைய காலமாக உள்ளதால் இந்த காலகட்டத்தில் மறைந்த புதன் நிறைந்த தனம் என்ற அடிப்படையில் பொருளாதார முன்னேற்றங்கள் அதிகமாக ஏற்படும். அதனால் இப்போ ஆட்சித்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் ஏற்படும். ஜோதிடத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். எழுத்துத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். கல்வித்துறை இது போன்றவைகளும் அதே முன்னேற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று வியாபாரத்தில் லாபமும் பூமி லாபங்களும் பெண்களின் உதவியும் அதிகமான பொருள் விரயங்கள் ஏற்பட்டு சொத்து வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இந்த புதனில் ஏற்படும். எட்டாம் இடத்தில் இந்த புதன் உள்ளதால் அதனுடன் சேர்ந்த கூட்டு கிரக சேர்க்கைகளானது 5 கிரகங்கள் ஒன்றாக நிற்பதால் இந்த கிரகத்திற்கு நன்மைகள் ஜாஸ்தியாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டம் வெகு சிறப்பானதாக அமையும் என்பது என்னுடைய கருத்து. 26/6/2024 முதல் 6/9/2024 வரை சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெறுவதால் அலங்கார பொருள்கள், ஆடை அலங்காரம், ஆபரணம் போன்றவற்றில் நல்ல முதலீடு செய்து அவற்றில் மூலமாக லாபத்தை ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வீடு வாங்கும் யோகம் உண்டு. இடம் வாங்குவதற்கான யோகங்கள் உண்டு. தனி பிளாட் வாங்கி இது பண்ணுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்பார்ட்மெண்ட் வீடுகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்கள் வெகு சிறப்பானதாக இருக்கும். திருமணம் நடைபெறாதவர்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் தடைகள் இல்லாமல் அவைகள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெண்கள் வழியில் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த காலகட்டமானது வெகு சிறப்பானதாக உண்டு. பெண்களின் உதவிகள் அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று 17/9/2024 முதல் 12/10/2024 வரை சனியின் காலமாக உள்ளதால் இந்த காலகட்டத்தில் உதவிகள் செய்யக்கூடிய நண்பர்கள் அனைவரும் எதிரி ஆவார்கள். அதே போன்று எதிரிகள் உதவுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் யாரையும் நம்பி ஏமாறுவதற்கான காலகட்டம் இது இல்லை. ஜாமீன் பொறுப்பு யாருக்கும் போட்டுவிடக்கூடாது. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லையெனில் விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதனால் இந்த காலகட்டத்தில் நம்பிக்கை துரோகம் இருக்கும் என்பதனால் எல்லா வகையிலையும் கவனமாக இருந்து செயல்பட வேண்டும் என கூறுகிறேன். இதே போன்று 13/10/2024 முதல் 2/12/2024 வரை சந்திரனுடைய காலமாக இருப்பதால் திருமண வயதை அடைந்தவர்களுக்கு திருமண யோகமும், அதாவது குழந்தை பாக்கியமும், பொருள் சேர்க்கைகளும், பூமி வாங்கும் யோகங்களும், போர் போடுவதற்கான வாய்ப்புகளும், தண்ணீர் விளையக்கூடிய அனைத்து பொருட்களின் லாபங்களும், பால் வியாபாரத்தில் விருத்தியும் போன்றவை ஏற்படும். பெண்களினால் உதவிகள் கிடைத்து நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று 3/12/2024 முதல் 23/12/2024 வரை ராகுவினுடைய காலமாக உள்ளதால் ராகு லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் உள்ளதால் விபத்துக்கள் ஏற்படலாம். வெளிநாட்டு யோகங்கள் உண்டு. அதே போன்று கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் விஷம் சம்பந்தப்பட்டதனாலோ அல்லது விபத்துக்களினாலோ ஆபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இதே போன்று 24/12/2024 முதல் 13/1/2025 வரை சூரியனுடைய காலமாக இருப்பதால் இதில் எதிரிகளினால் தொந்தரவுகள் ஏற்படும். முன்னோர்கள் அதாவது தாத்தன் சொத்துக்களில் சண்டை, அடிதடி பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. யம பயம் போன்ற ஏற்படும். தீ பயம் ஏற்படும், அதாவது அக்னியால் பயம் ஏற்படும். பொருள் சேதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. வைசூரி நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் இதை இல்லாமல் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். இல்லைன்னா அரசு காவலர்களினால் சிறைப்பட நேரிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இதே போன்று 14/1/2025 முதல் 11/2/2025 வரை செவ்வாயின் காலமாக இருப்பதால் இதில் இரத்த குறைவுகள் ஏற்படும், நரம்பு பலகீனப்படும், அதே மாதிரி மனச்சோர்வுகள் ஏற்படும், இரத்த அணுக்கள் குறைந்து அவர்களுக்கு ஆஸ்பத்திரி செலவுகள் பெருகுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்த காலகட்டங்களில் கவனமாக இருக்க வேண்டும். இதே போன்று 12/2/2025 முதல் 9/4/2025 வரை குருவின் காலமாக உள்ளதால் இதில் குலதெய்வ பலமும் தெய்வ அனுகிரகமும் எடுக்கின்ற முயற்சியில் வெற்றியும் கடுமையான நன்மைகளாகவும் புத்திர சம்பத்துகளும் ஞானம் பெறுவதற்கான வழி, அறிவு பெறுவதற்கான வழியும், சுதந்திரம் பெறுவதற்கானதும், பெருமை, ஜபம், ஆபரணம் போன்றவை கிடைப்பதற்காகவும் ஒருவரினால் கௌரவப்படுவதற்கான வாய்ப்புகளும் இந்த குருவின் காலகட்டத்தில் கிடைக்கும். இந்த காலகட்டமானது வெகு சிறப்பானதாக இருக்கும். எட்டுக்குரியவனாக 5 எட்டுக்குரியவனாக இருப்பதனால் குலதெய்வத்தினால் நல்ல வளர்ச்சிகள் ஏற்படும். தெய்வ அனுகிரகம் உள்ள காலகட்டம் என்பதால் இதில் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரக்கூடியதாகும். இந்த காலகட்டங்கள் இப்போ எந்த விதமான கெடுதலும் பண்ணாமல் வருட இறுதியானது இவர்களுக்கு நன்மையாகவே முடியும் என்பது திண்ணமாகும்.